ஒரு சின்ன பானை.
வெளிச்சம் போங்க, வெளிச்சம் போங்க முன்னாடி. லெப்ட் லெப்ட் வெளிச்சம் லெப்ட் வாங்க சோதரர்களை முன்னாடி போங்க. வெளிச்சம் லெப்ட் திருப்பி நிறுத்துங்க.
லெப்ட் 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 வெளிச்சம் லெப்ட் லெப்ட்
லெப்ட் லெப்ட் வெளிச்சம். அந்த ட்ரம் செட்டை நிறுத்துப்பா. ட்ரம் செட்டை நிறுத்து, வெளிச்சம் லெப்ட் திருப்பி நிறுத்து.
உற்சாகமான வரவேற்பை அளித்த இந்த பகுதியைச் சேர்ந்த அனைவருக்கும், தாய்மார்களுக்கும், பெரியோர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி.
எனக்கு தெரியும், உங்க வேலையை பாரு. நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். திமுக ஆதரவு பெற்ற சின்னம், காங்கிரஸ் ஆதரவு பெற்ற சின்னம், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம், மதிமுக ஆதரவு பெற்ற சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக்கின் ஆதரவு பெற்ற சின்னம், மனிதநேய மக்கள் கட்சியின் ஆதரவு பெற்ற சின்னம், மக்கள் நீதி மையத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், விடுதலை சிறுத்தைகளின் சின்னம்.
வாக்கு சேகரித்து நம்மோடு வந்து கொண்டிருக்கிற நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களை, சட்டமன்ற உறுப்பினர் காசோகா கண்ணன் அவர்களை, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மாவட்ட தலைவர் சங்கர் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய கழக செயலாளர் முருகன் அவர்களை, தெற்கு ஒன்றிய செயலாளர் கலியபெருமாள் அவர்களை, காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ராஜசேகர் அவர்களை, சட்ட திருத்த குழு உறுப்பினர் சுபா சந்திரசேகர் அவர்களை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இதர முன்னணி பொறுப்பாளர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் அவர்களே, மேலிட பொறுப்பாளர் பொதினி வளவன் அவர்களே, திருவாரூர் வடிவழகன் அவர்களே, வழக்குரைஞர் அன்பரசன், கண் கொளஞ்சி, சிபி ராஜா, தேவேந்திரன், ராசு பிள்ளை ஆகிய சிறுத்தைகளின் முன்னணி பொறுப்பாளர்களை, ஒரு நிமிஷம் நான் பேசி முடிக்கிறேன், இருங்க. ஒரு நிமிஷம் பேசி முடிக்கிறவங்க அமைதியா இருங்க, பேச வேண்டாமா? திரளாக கூடியிருக்கிற வாக்காளர் பொதுமக்களே, ஆண்டிமடம் நகரவாழ் வணிக பெருமக்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் கடந்த காலங்களில் நடைபெற்ற தேர்தல்களை எல்லாம் விட மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. இந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தேசிய அளவிலே, தம்பி கொஞ்ச நேரம் பிளக்கார்ட்ஸ் கீழே இருக்குங்க, பிளக்கார்ட்ஸ் கீழே இருக்குங்க, கொடியை கீழே இருக்குங்க. கொஞ்ச நேரம் பொதுமக்கள் பின்னால், உங்களுக்கு பின்னால ஜனங்க நிற்கிறாங்க. நீங்க முழக்கட்டைகளை உயர்த்தி பிடிக்கும் போது அவங்களுக்கு நான் பேசுறது தெரியாது. இந்த மைக்கு ரொம்ப சின்ன மைக்கு, கொஞ்சம் கூச்சல் போடாம இருங்க, அமைதியா ரபி இருங்க, அமைதியா இருங்க. இவ்வளவு காலம் நாம் சந்தித்த தேர்தல்களை எல்லாம் விட இந்த தேர்தல் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல், 1000 மடங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏனென்றால் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது, மோடி பிரதமர் ஆகிவிடக் கூடாது. இதுதான் தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கிற நிலைப்பாடு. இதற்காக 2 ஆண்டுகள் அவர் திட்டமிட்டார், செயல்பட்டார், அகில இந்திய அளவிலே சுற்றி சுழன்று பணியாற்றினார், ராகுல் காந்தியோடு கைகோர்த்தார், மம்தா பானர்ஜி போன்ற தலைவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்தார். ஏன் பாஜக ஆட்சிக்கு வரக்கூடாது? ஏன் மோடி பிரதமராக கூடாது? ரொம்ப முக்கியமான செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். பாஜக என்கிற கட்சியை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அது சராசரி அரசியல் கட்சி அல்ல. திமுகவை போல, காங்கிரஸை போல, கம்யூனிஸ்ட் கட்சியை போல சராசரியாக கொள்கைகளை சொல்லி மக்களிடத்திலே ஓட்டு கேட்டு ஜனநாயகத்தை மதிக்கிற ஒரு கட்சி அல்ல. அந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி என்பதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். டெல்லியில 1992, 91, 92 அந்த காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தது VP Singh அவர்கள். VP Singh அவருக்கு சமூக நீதி காவலர் அப்படின்னு கலைஞர் பட்டம் கொடுத்தார். தமிழ்நாட்டு திராவிடர் கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் இன்றைக்கும் அகில இந்திய அளவில் ஒரு தலைவரை சமூக நீதி காவலர் என்று போற்றுகிறார்கள் என்றால் அவர் மிகப்பெரிய கோடீஸ்வர குடும்பத்தில், ராஜ பரம்பரை குடும்பத்தில் பிறந்தவர். யாரு? VP Singh. அவருக்கு அரசியலே தேவையில்லை, அவருக்கு பதவி தேவையில்லை. ஆனா அவருக்கு ஒரு முற்போக்கான சிந்தனை, சாதாரண மக்கள் இடஒதுக்கீட்டின் மூலம் பயன்பெற வேண்டும், அவர்களுக்கு நாம் துணை இருக்க வேண்டும் என்கிற முற்போக்கான சிந்தனை இருந்தது. அந்த VP Singh ஆட்சியில் இருந்த போது பாஜக தலைவராக இருந்தவர் அத்வானி, LK Advani. இன்னைக்கு JP நட்டான் ஒருத்தர் இருக்கிறார். அந்த பதவியில அன்னைக்கு இருந்தவர் அத்வானி. அவருக்கு முன்னால் இருந்தவர் வாஜ்பாய். வாஜ்பாய்க்கு பிறகு தலைவரானவர் யாருன்னா அத்வானி. அவர் தலைவராக இருந்த போது VP Singh ஆட்சிக்கு ஆதரவு அளித்து அவர் பிரதமராக இருந்த நேரத்தில் VP Singh ஒரு புரட்சிகரமான முடிவு எடுத்தார். என்ன முடிவுன்னா, ஓபிசி மக்கள், ஓபிசி மக்கள்னா யாரு? MBC, BC தமிழ்நாட்டுக்குள்ள. வட இந்தியாவில் ஓபிசின்னு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் MBC, BC. இவர்களுக்கு இடஒதுக்கீடு கிடையாது நீண்ட காலமாக. யூனியன் கவர்மெண்ட்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, டெல்லி கவர்மெண்ட்ல வேலை வாய்ப்பு இருந்தா இடஒதுக்கீடு கிடையாது. அப்படி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு கமிட்டி சொல்லிச்சு. அந்த கமிட்டி பேர் தான் மண்டல் கமிஷன். அந்த பரிந்துரையை நடைமுறைப்படுத்த முன் வந்தார் யார்? VP Singh. அந்த பரிந்துரையின்படி கல்வியில வேலை வாய்ப்புல இனிமேல் MBC, BC சமூகத்தை சார்ந்த அனைவருக்கும் இடஒதுக்கீடு உண்டு இந்தியா முழுக்க. இது சரி என்று வரவேற்று VP Singh அவர்களுக்கு துணையாக இருந்தவர் அம்பேத்கரை தன் தலைவராக ஏற்றுக்கொண்ட ராம்விலாஸ் பாஸ்வான். உத்தரப்பிரதேசத்தில் முதல்வராக இருந்த மாயாவதி, மகாராஷ்டிராவிலே கட்சி நடத்துகிற அம்பேத்கருடைய பேரன் பிரகாஷ் அம்பேத்கர், ஆந்திராவிலே தலித் தலைவராக இருந்த கத்தி பத்மராவ், தமிழ்நாட்டிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்பெல்லாம் நம்ம தேர்தலில் நிக்கல. எம்பிசிக்கு பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுப்பதை வரவேற்றவர்கள். ஆனா எதிர்த்தவர்கள் யாருன்னா பிஜேபி. ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, எம்பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது, பிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று என்ன பண்ணார் அத்வானி என்றால், விபி சிங்க்கு ஆதரவு கொடுத்துட்டு இருந்தார் பாருங்க, வாபஸ் வாங்கிட்டார். வாபஸ் வாங்கினதுனால விபி சிங் ஆட்சி கவிழ்ந்தது. அதுக்கப்புறம் அவரால் கண்டினியூ பண்ண முடியல. விபி சிங் மட்டும் இன்னும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆட்சியில நீடித்திருந்தார் என்றால் இந்தியாவின் தலையெழுத்தே மாறி போயிருக்கும். பிஜேபி எல்லாம் வளர்ந்திருக்கவே முடியாது, RSS தலையெடுத்திருக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் விபி சிங் ஆட்சியை கவிழ்த்தது யார்? தயவுகூர்ந்து எம்பிசி சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், பிசி சமூகத்தை சார்ந்த மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மண்டல் பரிந்துரையை நடைமுறைப்படுத்திய போது வரவேற்ற ஆதரித்த திருமாவளவன் எதிரியா, அது கூடாது என்று எதிர்த்த பிஜேபி எதிரியா எண்ணி பார்க்க வேண்டும். அந்த பிஜேபிக்கு இன்றைக்கு இவர்கள் போய் சின்னம் வரைந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபி சின்னத்தை யார் வரைகிறது? பிஜேபி சின்னத்தை வரைகிறதுக்கு பிஜேபி கிட்ட ஆள் கிடையாது. இப்ப யார் வரைகிறா? அவனுக்கு ஆளே கிடையாது, தொண்டர்களே கிடையாது. இந்த சிதம்பரம் தொகுதியில ஒரே ஒரு பிஜேபி காரங்க கூட போய் தாமரை சின்னத்தை வரைய ஆள் கிடையாது. அவன் 20 இடங்கள்ல நிற்கிறான். 20 இடத்திலையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் தான் அவங்க சின்னத்தை போய் வரைஞ்சி ஊர் ஊரா, தெரு தெருவா, வீடு வீடா தாமரையை வளர்க்கிறார்கள். எந்த கட்சியே ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வன்முறை வெறியாட்டத்தை நடத்திய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அந்த கட்சிக்கு ஆதரவு. தயவுகூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். அந்த பிஜேபி அத்வானி அதுக்கு பிறகு ரத யாத்திரைங்கிற பெயரால ஒரு யாத்திரை நடத்தினார். யாத்திரைனா பயணம், ரதம்னா ரதத்துல போற ஒரு பயணம், கார்ல. இப்ப ராகுல் காந்தி நடைபயணம் போனார், அவர் பாத யாத்திரை போனார், இவர் ரத யாத்திரை போனார். இவரால் நடக்க முடியலன்னு அந்த ரத யாத்திரை ரத்த யாத்திரையா மாறி பெரிய வன்முறையா வெடிச்சது. அதுதான் கடைசியில பாபர் மசூதி இடிப்புல போய் முடிஞ்சது.
நாட்டுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் நிகழ்ந்ததுக்கு அதுதான் காரணம். அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அதுதான் காரணம். ஓபிசி மக்களின் முதல் எதிரி பிஜேபி. இதை நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். ஓபிசி மக்களுக்கு ஷெட்யூல் காஸ்டோ, ஷெட்யூல் டிரைப்ஸோ, விசிகேவோ, திருமாவளவனோ எதிரிகள் அல்ல. ஓபிசியின் முதல் எதிரியே பாரதிய ஜனதா கட்சி தான். அந்த கட்சியோடு கூட்டணி வைப்பது எந்த விதத்திலே நியாயம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அந்த கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் நிலைப்பாடு, வியூகம். அதுக்காக தான் அவர் தேர்தல் வியூகத்தை யாரோட கைகோர்க்கிறாரு? ராகுல் காந்தியோட கைகோர்க்கிறார். ராகுல் காந்தியோட கைகோர்த்து அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள்தான். அந்த கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது, மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் 100 நாள் வேலை திட்டம் இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் இடஒதுக்கீடு கொள்கை இருக்காது. மோடி மீண்டும் பிரதமரானால் அரசமைப்பு சட்டம் இருக்காது, தேர்தல் நடக்காது. திமுக ஆட்சியை கலைத்து விடுவார்கள். ஆட்சிக்கு வந்தவுடனேயே கலைஞர் மகளிர் உரிமை தொகை இருக்காது. ஆட்சியை கலைச்சிட்டு அப்புறம் எங்கிருந்து கொடுக்கிறது? மிக மோசமான காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ராகுல் காந்தி இந்த வயதிலே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை கால்களாலேயே நடந்தே போனார். கொளுத்தும் வெயிலிலும் நடந்தார், கொட்டும் பனியிலும் நடந்தார். மணிப்பூரிலிருந்து மகாராஷ்டிரா வரையில் நடந்தே போனார். இந்திய அரசியல் வரலாற்றில் ராகுல் காந்தியை போல இப்படி ஒரு நடைபயண சாதனையை யாரும் செய்யவில்லை. சீனாவிலே மாவோ செய்தார் என்று நாம் வரலாற்றில் படிக்கிறோம். அந்த மாவோவுக்கு பிறகு இந்திய அரசியலில் இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த பயணத்தை மேற்கொண்டவர் ராகுல் காந்தி அவர்கள். அந்த ராகுல் காந்தியின் உற்ற தோழராக இருப்பவர், உற்ற துணையாக இருப்பவர், தோளுக்கு தோள் கொடுத்து நிற்பவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். அருமை தோழர்களே, நான் உங்களிடத்தில் கேட்க விரும்புவது, வேண்டுகோள் விடுப்பது, அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தினால்தான் ராகுல் காந்தியின் கரத்தை வலுப்படுத்த முடியும். அண்ணன் தளபதி அவர்களின் கரங்களையும் ராகுல் காந்தி அவர்களின் கரங்களையும் வலுப்படுத்துகிற போது, தெம்பூட்டுகிற போதுதான் பிஜேபி அரசை தூக்கி எறிய முடியும், இந்தியா கூட்டணியின் ஆட்சியை உருவாக்க முடியும். ஆகவே டெல்லியிலே பிஜேபி ஆட்சிக்கு முடிவு கட்ட, இந்தியா கூட்டணி ஆட்சியை மலரச் செய்ய தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் நாம் வென்றாக வேண்டும். அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், 40லும் நானே நிற்கிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளர் யார்?
40லும் நானே நிற்கிறேன் என்று தளபதி சொன்னார். அப்படி என்றால் சிதம்பரம் தொகுதியின் வேட்பாளரும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்தான். திருமாவளவன் என்கிற ஸ்டாலின், மு க ஸ்டாலின். அருமை தோழர்களே, சிதம்பரம் தொகுதி மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. 40 தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற வேண்டும். எதிர்த்து நிற்கிறவர்கள் டெபாசிட் இழக்க வேண்டும். நேற்றுக்கு இதுக்காக நான் மெனக்கிட்டு நம்ம தொகுதியை விட்டுட்டு நான் சென்னைக்கு போயிட்டு வந்தேன். வட சென்னையில பேசினேன், மத்திய சென்னையில பேசினேன், தென் சென்னையில பேசினேன். ஒரு நாள் பெரம்பலூர்ல போய் பேசினேன். ஏன் என் தொகுதியில இன்னும் நான் போய் பிரச்சாரமே பண்ணல, ஊர் ஊரா போகணும், மக்களை சந்திக்கணும் அப்படின்னு நான் ஊர் ஊரா ஓடலாம். ஆனால் 40 தொகுதிகள் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார். உதயநிதி ஸ்டாலின் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார். கமல்ஹாசன் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்கிறார் தமிழ்நாடு முழுக்க. நானும் அப்படிதான் சுற்றுப்பயணம் செய்யணும். ஆனால் சிதம்பரத்தில் ஒரு வேட்பாளராக இருப்பதனால் இங்கே சில நாட்கள், வெளியே சில நாட்கள் என்று நான் அலைந்து கொண்டிருக்கிறேன். 40லும் வெற்றி பெற வேண்டும். போன முறை 39 தொகுதிகள், ஒரே ஒன்றுதான் அதிமுக ஜெயிச்சது. இந்த முறை 40லும் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இந்த சிறப்பான எழுச்சி மிகுந்த வரவேற்பை நல்கிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அண்ணன் தளபதியின் சின்னம், ராகுல் காந்தியின் சின்னம், தோழர் முத்தரசனின் சின்னம், தோழர் பாலகிருஷ்ணனின் சின்னம், அண்ணன் வைகோ அவர்களின் சின்னம், பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களின் சின்னம், ஜவாஹர்லால் அவர்களின் சின்னம், வேல்முருகன் அவர்களின் சின்னம். தம்பி தம்பி, என்னப்பா என்னப்பா நாகம் வந்திருக்கு, போட்டிருக்கோம் போட்டிருக்கோம். நேரம் இருக்குமான்னு தெரியல, நேரம் எல்லாம் வந்துடும்.